இன்றைய Panjangam June 24, 2024, 24/6/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. உத்ராடம் நட்சத்திரம் மதியம் 3:55 வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். தேய்பிறை திருதியை திதி நாள் முழுவதும். அமிர்த யோகம் மதியம் 3 மணிக்கு மேல், அதுவரை யோகம் சரியில்லை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, உங்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடம்புல அசதி இருக்கும், ஆனால் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடம்புல இருக்கிற சங்கடங்கள் மறையக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மரியாதை உயர்ந்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, அரசியல் துறை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை சாதகமாக மாறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வயிற்று உபாதைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வயிற்று உபாதைகள் மறையக்கூடிய சூழ்நிலை, அதனால உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவினர்களின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வெளிநாட்டு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண விவகாரங்களில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கும் அரசு வகையில உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும்.
ரிஷப ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி கிடைக்க வேண்டிய பாக்கியங்களில் இருந்த தடைகளை விலக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த நபர்களிடம் உங்கள் மனதில் இருக்கும் அன்பை, பாசத்தை, காதலை வெளிப்படுத்துவீர்கள். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வழக்குகளில் காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் அதுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருக்கு, இல்ல குடும்பத்துல வேண்டாத பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பாதிப்பில்லை. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கடுமையான உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தேய்பிறை சந்திரன் 9ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதுனால, உங்க ராசியில் இருக்கிற குரு பார்வையில் இருக்கிறதுனால சந்தோஷமான செய்திகள் வரும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த சில விஷயங்கள்ல, மனம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கணவன் மனைவி உறவுல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமா பேசுறதுனால உங்க குடும்பத்துல எதிர்ப்பு தன்மை வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால என்ன வார்த்தை பேசினாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். நீங்க ஒரு வார்த்தை ஆமான்னு சொன்னாலும் செலவு தான், இல்லைன்னு சொன்னாலும் செலவு தான். அதனால இன்னைக்கு எந்த வார்த்தையும் பேசாம இருக்கவும் முடியாது. எப்படி பேசினாலும் உங்களுக்கு விரயமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வார்த்தை விரயங்களின் காரணமாக 2ஆம் இடத்தை சந்திரன் 2ஆம் வீட்டு அதிபதியே பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்கள் சற்று எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். என்னதான் உங்க பேர்ல அன்பு, பாசம், நட்பு இருந்தா கூட நீங்க பேசுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு அனாவசியமான மன உளைச்சலை ஏற்படுத்தும். நீங்க செய்யாத தப்புக்கு, இல்லை நீங்க இல்லாத ஒரு விஷயத்துக்கு, நீங்க அந்த இடத்துல நடந்திருக்க அந்த ஒரு இஷ்யூ நடக்கும் பொழுது நீங்க இல்லவே இல்லை, ஆனா நீங்க தான் அதை பேசினீங்கன்ட்டு சொல்லிட்டு சாட்சி பூர்வமா நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு எந்த வார்த்தைக்கும் மரியாதை கிடைக்கிறதில் தாமதம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உடன் பணியாற்றுபவர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனாவசிய பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணம் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் நிதானமா பிளான் பண்ணுங்க. அவசரப்பட்டு பிளான் பண்ணீங்கன்னா அந்த வெளியூர் பிரயாணத்தில் தாமதம் அல்லது தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் தங்குற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். உங்க வீட்டிலே தங்கினீங்கன்னா குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களின் தேவைகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனதிற்கு பிடித்த சந்தோஷமான நிகழ்வுகளில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்க மனசுக்கு இதமான செய்திகள் வரும். மனசுக்கு இதமான விஷயங்களில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கு. அதனால நீங்க என்ன பேசினாலும் அது தவறாக புரிந்து கொள்வதற்கு செவ்வாய் உங்க ராசியை பார்க்கறதுனால முன்கோபமான வார்த்தைகளை பேசி தவறாக புரிந்து கொள்வதற்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய வியாபார வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளில் கடுமையான செயல்பாடுகள் மூலமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு நல்ல செய்திகள் வர்றதுனால சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உறவினர்கள் வகையில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். கடந்த ஒரு 1.5 வருஷமா பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏகப்பட்ட ஆர்குமெண்ட்ஸ், எதுக்கெடுத்தாலும் நீங்க பேசுறதுக்கு ஆப்போசிட்டா உங்க வாழ்க்கை துணை பேசுவாங்க, அவங்க பேசுறதுக்கு எதிராக நீங்க பேசுவீங்க. குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். நண்பர்களுடன் குதூகலமாக செயல்பட்டு வெளியில அவுட்டிங் போறதுக்கு உண்டான, பீச் போறதுக்கு, இல்ல சினிமா தேட்டர் மால் போறதுக்கு உண்டான சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு அபிஷியலா சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது என்னன்னா, 10ஆம் இடத்திலிருந்து இருக்கக்கூடிய குருவின் பார்வையில சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்க பேர்ல வீண் பழி சுமத்துறதுக்கு சிலர் முயற்சிப்பார்கள். குருவின் அனுகிரகத்தின் காரணமாக அந்த வீண் பழி முயற்சியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் குறிப்பா நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்ட்டு உங்க பேர்ல தப்பு சொல்லுவாங்க. அதுவும் நீங்க பொது வெளியில இருக்கிறவரா இருந்தா உங்களின் மீது வன்மத்தை கக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம், குருவருள் இருக்கிறதுனால வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் அனுகூலமான செயல்பாடுகள் மூலமாக எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மன அமைதி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரக்தி மனப்பான்மையின் காரணமாக இன்று வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிராக திருப்புறத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தாரின் அனுகூல பலன்கள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மூத்த சகோதர சகோதரிகளின் அனுகூல செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதில் இருக்கின்ற சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களின் மீது வன்மம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு எது கூட இருக்கிறவங்களே எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள். மேலதிகாரிகள் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தந்தையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகளை அல்லது தவறுகளை உங்களின் உதவியை கொண்டு உங்கள் தந்தை மாற்றி அமைப்பதற்கு முயற்சிப்பார். அதில் வெற்றியும் காண்பார். உங்களுடைய உதவி இன்றியமையாததாக இருக்கும். அதனால உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி, 5ஆம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள் அல்லது வியாபாரத்திற்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. இன்று பண தேவைகள் வருவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முன்கோபத்தின் காரணமாக உங்களுடைய பணத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் பலிதமாகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருந்தா, புதன் 10ஆம் இடத்துல இருந்தா அலுவலக ரீதியாக சில குற்றச்சாட்டுகளில் சிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சூரியன் கூடவே இருக்கிறதுனால சூரியன் உங்களுக்கு அஸ்தங்கித பலனை ஏற்படுத்தி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் அலைச்சல் இருக்கும். மேலதிகாரிகளை உங்கள் மீது குற்றம் சுமத்தாமல் இந்த இடத்துக்கு போ அந்த இடத்துக்கு போன்னு வேலை வாங்குவாங்க. அதிகமான உழைப்பு தேவைப்படுகின்ற நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல சோர்வு இருக்காது, ஆனா மனசுல சோர்வு இருக்கும். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெருசா பாதிப்புகள் இருக்காது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் விஷயத்தில் உங்களுக்கு மனசுல ஒரு அயற்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம எவ்வளவு சொன்னாலும் இந்த குழந்தைங்க கேட்க மாட்டேங்குதே அப்படிங்கிற அயற்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செய்யக்கூடிய தவறுகளோ இல்லை செய்யாத தவறுகளுக்கோ உங்களின் மீது நீங்க செய்யக்கூடிய தவறா இருக்கும், ஆனா செஞ்சிருக்க மாட்டீங்க, அல்லது செய்யாத தவறுக்கு உங்களின் மீது குற்றம் சாட்டுவார்கள். அதனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும், கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி யாராவது செயல்பட்டாங்கன்னா முன்கோபத்துடன் அவர்களுடன் வெகுண்டெழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வீண் வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
துலாம் ராசி. 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு குரு பார்வையினால. இதனால உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை கோபத்துடன் சுட்டி காட்டுவீர்கள். அதனால உங்க பேர்ல எல்லாருக்கும் வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கும் சற்று மனஸ்தாபம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வாக்குச்சாதுரியத்தை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சாதகமான நாளாக இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் காரணமாக நேர விரயம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்க கூட பிறந்தவங்களுக்கும் சப்போர்ட் இல்லை, உங்க அம்மாவும் சப்போர்ட் இல்லை, உங்க அப்பாவும் சப்போர்ட் இல்லை. அப்பாவுடைய செயல்பாடு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அந்த கோபத்தை யாருக்கிட்டையும் காமிக்க முடியாது. சரி, கூட ஒர்க் பண்றவங்க யாராவது நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. இன்று வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமும் கவனமும் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவதை பார்த்து மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை. அலுவல் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயம் கூட தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குரு பார்வையின் காரணமாக வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் சரி சக பணியாளர்களும் சரி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல அட்வைசரா இருப்பாரு. அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் செய்யும் செயல்கள் வெற்றியை தரும். வேலை தேடும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சீக்கிரமா வருமா லேட் ஆகுமாங்கிறது மாறுபடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் வரும். அதே சமயம் அரசாங்க அதிகாரிகள் எதிராக செயல்பட்டாங்கன்னா அவர்களிடம் நைச்சியமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல குற்றம் சாட்டியவர்களே உங்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான், ஜூலை 12க்கு அப்புறம் தான் உங்களுக்கு அவங்க கூட மீண்டும் வேலை சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவரை பொறுமையா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தா விரயங்களை தவிர்க்கலாம். ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக கடந்த கால நண்பர்கள் அல்லது கடந்த கால தொடர்புகளிடமிருந்து வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பாக உடன்பிறப்புகள், குழந்தைகள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணை போன்றவர்களின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசுவீர்கள். அதனால மன வருத்தம் அதை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவதன் மூலமாக உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வருத்தம் ஏற்படும். அனாவசியமாக பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் ஹார்ஷாக ரூடாக இருக்கும். அதனால் கேட்குறவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், அதாவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டும் பொழுது உங்களின் மீது வேண்டாத வெறுப்பை வளர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர்கள் உங்களின் மீது கோபத்துடன் செயல்படுவார்கள். அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை அல்லது சக பணியாளர்கள் அல்லது இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தி பேசுவீங்க. 10 பேர் எதிர்க்க பேசுறதுனால உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் உங்கள் நிம்மதி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொடுப்பீங்க. கூட்டமைப்பு ஏற்படுத்துவாங்க. எதிரிகளுடைய கூட்டமைப்பு உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு நிதானத்துடன் பேசுவதை முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி. ராசியில சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மனப்போராட்டங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மருத்துவ உதவிகள் தான் சக்சஸ் கிடைக்குமே தவிர இயற்கை முறையில எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு சாதகமாக நடக்காது. அதே சமயம் கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து எதிரிகளின் பலத்தை பரிசோதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற காரணத்தினால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கீங்க, தைரியமாக இருக்கீங்க, பண வருமானம் இருக்குது, பெரிய மனிதர்களின் தொடர்பு இருக்குங்கிறதுக்காக பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு நினச்சிட்டு பேசாதீங்க. நிதானம் தவறும் நாள், தெளிவான சிந்தனை ஏற்படும் நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில கடன் சார்ந்த விஷயங்களுக்காக சற்று கடுமை காட்டக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான தெளிவான சிந்தனை ஏற்படுறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாதுரியத்துடன் செயல்படுவீர்கள். சமயோஜித புத்தியை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனச்சோர்வு இருக்காது, உடம்புல அசதி இருக்காது. ஆனால் தேவையில்லாத விஷயத்துக்கு அலைச்சலை சந்திப்பீங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறைமுக எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்று உங்களுடைய வேலைகளில் நிதானமாக செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். அதே சமயம் அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில், குறிப்பா பூமி தொடர்பான விவகாரங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அது என்னன்னா, அந்த பூமி தொடர்பான விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி திடீரென்று மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சாதகமா மாறும். அதனால உங்களுக்கு இருக்கிற குழப்பம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்பட்டாலும் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு காரிய தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்பராசி, விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க கடன் அடைக்கிறதுனால பெருசா லாபம் ஏற்படாது. ஆனா கடன் அடைக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாகவோ அல்லது பர்சனல் ஃபேமிலி ரீதியாகவோ நீங்க வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். குழந்தைகளும் உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக செயல்படுவார்கள். கொஞ்சம் விரட்டல் தனத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும், கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும், மீடியா தொழில் சார்ந்தவர்களுக்கும் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு செலவுகள் ஏற்பட்டாலும் அது வளர்ச்சிக்கான செலவுகளாக இருக்கும். அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டு அதன் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனசுல இனம் புரியாத தைரியம் ஏற்படும். சில தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதனால கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, நான் உனக்கு இதுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்கறதுக்காக, அதை வாங்குறதுக்காக அவங்க வந்து நிற்கும் பொழுது உங்களிடம் இல்லாத பணத்தை எப்படி கொடுப்பது அப்படிங்கிறதுனால கடன் வாங்கியாவது கொடுக்கணும்னு நினைச்சு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மரியாதையை பெற்று தந்தாலும் வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இருக்கிற செலவுக்கு இந்த கமிட்மெண்ட் வேறையா அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க புலம்புவாங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் சமயோஜித புத்தியுடன் செயல்படுவீர்கள். அவசரப்பட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த ஸ்மார்ட்னஸ் இருக்காது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சொந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடமானத்தில் இருந்தால் அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரிய ஜெயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வழக்குகளில் ஜெயம் ஏற்படும், வெற்றி ஏற்படும். பஞ்சாயத்து ஏதாவது நடந்ததுன்னா, ஊர் பஞ்சாயத்து நடக்குது, இல்லை உங்கள் ஆஃபீஸில் பஞ்சாயத்து நடக்குதுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுவதன் மூலமாக தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உடன் பிறப்புகளின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் இருக்காது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணையின் உத்தியோக ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படும். நீங்கள் கலைத்துறை சார்ந்தவராகவோ இல்லாட்டி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சர்வீஸ் ஓரியன்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா இன்று உங்களுக்கு பெருமைகள் வீடு தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு செல்வாக்கு மிகுந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்களின் வருகை காரணமாக உங்கள் சுகத்தை குறைச்சிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுகின்ற நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.